போதை மாத்திரை கும்பலை சேர்ந்த மேலும் ஒரு வாலிபர் கோபியில் கைது. போதை மாத்திரையை வலி நிவாரண மாத்திரை என பயன்படுத்தியவர் வாந்தி மயக்கம். கோபி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட வாலிபர் அளித்த புகாரின் அடிப்படையில் போதை மாத்திரை கும்பலை சேர்ந்தவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்டவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் போதை மாத்திரையை போலி முகவரி மூலமாக மும்பையிலிருந்து வாங்கி வந்ததும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து விற்பனை செய்யப்படுவதும் அம்பலமானது. கோபி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் பத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களை குறிவைத்து ஒரு கும்பல் கடந்த இரண்டு ஆண்டுகளாக போதை மாத்திரை மற்றும் போதை ஊசியை விற்பனை செய்து வருவதாக கோபி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து கோபி இன்ஸ்பெக்டர் பிரேமா தலைமையிலான தனிப்படை போலீசார் கடந்த ஒரு மாத காலமாக போதை மாத்திரை மற்றும் போதை ஊசி கும்பல் நடமாட்டம் குறித்து ரகசிய கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். ஒரு மாத கால தொடர் கண்காணிப்பில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன் கரட்டடிப்பாளையம் அருகே உள்ள பங்களாபுதூர் சாலையில் போதை மாத்திரை கடத்தி வந்த டி என் பாளையத்தை சேர்ந்த சாதிக் பாஷா மகன் பாசில் என்பவரை அதிரடியாக கைது செய்து விசாரணை நடத்தினர். பாசிலிடம் நடத்திய விசாரணையில் கரட்டடிப்பாளையத்தை சேர்ந்த மாரிச்சாமி மகன் மது என்பவரே போதை மாத்திரைகளை விற்பனைக்காக கொடுத்ததாக தெரிவித்தார். அதன் அடிப்படையில் கரட்டடிப்பாளையத்தில் மதுவையும் கோபி போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். போலீசார் நடத்திய விசாரணையில் நூற்று நாற்பத்தி எட்டு போதை மாத்திரைகள், ஐந்து போதை ஊசிகள், நூறு கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் கைது செய்யப்பட்டவர்களைப் போன்றே மேலும் சில கும்பல் போதை மாத்திரை, போதை ஊசி விற்பனை செய்து வருவது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் போதை மாத்திரை மற்றும் போதை ஊசி கும்பலை பிடிக்க தனிப்படை அமைத்து கண்காணிப்பை தீவிரப்படுத்தினர். இந்நிலையில் கோபியை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான வாலிபர் வலி மாத்திரை என நினைத்து போதை மாத்திரையை விழுங்கியதால் ஏற்பட்ட வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கால் கோபி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக கோபி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் உடனடியாக கோபி அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வந்த வாலிபரிடம் விசாரணை நடத்தினர். போலீசார் நடத்திய விசாரணையில் கூலி வேலை செய்து வரும் வாலிபர் கோபி பேருந்து நிலையம் முன்பு நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த வாலிபர் ஒருவர் அவரிடம் பேச்சு கொடுத்துள்ளார். தானும் கூலி வேலை செய்வதாகவும் தன்னிடம் உடல் வலிக்கு சிறந்த மாத்திரை இருப்பதாகவும் அந்த மாத்திரையை பயன்படுத்தி வருவதால் உடல் வலி இருப்பதில்லை என்று கூறியுள்ளார். அதை நம்பிய அந்த வாலிபரும் மர்ம நபர் கொடுத்த மாத்திரையை விழுங்கியுள்ளார். மாத்திரையை பயன்படுத்திய ஒரு மணி நேரத்தில் வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ந்துள்ளது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து போதை மாத்திரை கொடுத்தவர் குறித்த அடையாளங்களை கேட்ட தனிப்படை போலீசார் உடனடியாக கோபி பேருந்து நிலையம் அருகிலுள்ள ஆட்டோ நிறுத்துமிடம், குதிரை வண்டி நிறுத்துமிடம் உள்ளிட்ட பகுதியில் கண்காணித்து வந்தனர்.
நீண்ட நேரத்திற்கு பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள வாலிபர் கூறிய அடையாளத்துடன் அங்கு வந்த வாலிபரை பிடிக்க முயன்றபோது அந்த வாலிபர் தப்ப முயன்றுள்ளார். ஆனால் அதற்குள் தனிப்படை போலீசார் அந்த வாலிபரை சுற்றி வளைத்து பிடித்தனர். பிடிபட்ட வாலிபர் அத்தானி அருகே உள்ள கரட்டூர் மேட்டை சேர்ந்த மலைச்சாமி மகன் இருபத்தி நான்கு வயதான கோபாலகிருஷ்ணன் என்பது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து பிடிபட்ட கோபாலகிருஷ்ணனிடமிருந்த தொன்னூறு போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்த போலீசார் போதை மாத்திரை கிடைப்பது குறித்து விசாரணை நடத்தினர். போலீசார் நடத்திய விசாரணையில் மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையிலிருந்து போதை மாத்திரைகளை வாங்கியது தெரியவந்தது. மும்பையில் உள்ள போதை மாத்திரை கும்பலுக்கு முன்கூட்டியே பணத்தை அனுப்பினார். பணம் கிடைத்தவுடன் தனியார் கூரியர் நிறுவனங்கள் மூலமாக போதை மாத்திரைகளை அனுப்பி வைத்துள்ளனர். அதில் அனுப்பியர் பெயர் விலாசம் போலியாகவும் போதை மாத்திரையையும் பெறுபவர் பெயரையும் போலியாகவும் பெறுபவரின் செல்போன் எண் மட்டுமே உண்மையானதாகவும் இருக்கும் என்பதையும் பெறுபவர் எந்த ஊர் போன்ற எந்த விவரங்களும் இருக்காது என்பது தெரியவந்தது. கொரியர் நிறுவன ஊழியர்கள் பார்சலில் உள்ள செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டால் போதை மாத்திரை விற்பனை கும்பலை சேர்ந்தவர்கள் கூரியர் நிறுவனத்திற்கு சென்று போதை மாத்திரை பார்சலை வாங்கி வந்து விற்பனை செய்து வந்துள்ளது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து அவரிடம் இருந்த மாத்திரைகளை பறிமுதல் செய்து விசாரணை நடத்திய போது மூன்று ரூபாய் மதிப்புள்ள வலி நிவாரண மாத்திரைகளே போதை மாத்திரைகளாக விற்பனை செய்யப்படுவது தெரியவந்தது. மூன்று ரூபாய் விலையுள்ள ஒரு மாத்திரையை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கும் கும்பல் அதை கல்லூரி மாணவர்களுக்கு முன்னூறு ரூபாய்க்கும் கூலி தொழிலாளர்களுக்கு நூற்று ஐம்பது முதல் இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்து வருவது தெரியவந்தது. போதை மாத்திரையை ஐந்து ஊசி மூலமாக செலுத்தும் போது முழுமையாக ஒரு நாள் முழுவதும் போதையில் இருப்பதும் போதை ஊசியை பயன்படுத்தும் போது மது அருந்தியது போன்ற வாசம் ஏதும் வராது என்பதால் கல்லூரி மாணவர்கள் எளிதில் இதற்கு அடிமையானது தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட கோபாலகிருஷ்ணன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாணவர்களை குறிவைத்து போதை மாத்திரை விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட கோபாலகிருஷ்ணன் கோபியில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்ட கோபாலகிருஷ்ணன் கோபியில் மட்டுமின்றி அந்தியூரிலும் போதை மாத்திரைகளை விற்பனை செய்து வந்துள்ளதால் அங்கும் தனிப்படை போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கோபாலகிருஷ்ணனிடம் கிடைத்த தகவலின் அடிப்படையில் கோபி போலீசார் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் கல்லூரி மாணவர்கள் வாழ்க்கையை சீரழிக்கும் இதுபோன்ற கும்பலுக்கு கடுமையான தண்டனை அளித்தால் மட்டுமே போதை மாத்திரையை கட்டுப்படுத்த முடியும். அதே நேரத்தில் பெற்றோர்களும் மாணவர்கள் நடவடிக்கைகளை முழுமையாக கண்காணிக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாகும். அதே நேரத்தில் போதை மாத்திரை மற்றும் போதை ஊசி கும்பலை அடையாளம் கண்டு அதிரடியாக கைது செய்து வரும் கோபி காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் பிரேமா தலைமையிலான தனிப்படை போலீசாரை பொதுமக்கள் மட்டுமின்றி பெற்றோர்களும் பாராட்டி வருகின்றனர்.